கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவ ஜனமே, இன்றைக்கு உலகம் எங்கும் காதலர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. உண்மையான அன்பு என்று இந்த உலகத்தில் இன்றைக்கு பார்ப்பதே மிகவும் அரியதாயிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக மரித்ததின் மூலம் அவர் நம்மேல் வைத்த அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். அவர் நம்மை மீட்பதற்காக, நாம் நித்திய ஜீவனில் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் தந்தாரே. இதை போல அன்பு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்பிற்கு ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ அன்பை நாம் பார்க்கிறோம். தகப்பனின் அன்பு, தாயின் அன்பு, காதலன் காதலியின் மேல் வைக்கும் அன்பு, நண்பர்களின் அன்பு என்று அநேக விதமான அன்பை பார்க்கலாம். ஆனால் இவற்றை எல்லாம் பார்க்கிலும் மேலான அன்பு என்று ஒன்று இருக்கும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்புதான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் மற்ற அன்பை சற்று யோசித்து பாருங்கள். உங்களுக்காக அநேக காரியங்களை செய்வார்கள், ஆனால் ஒரு நாள் அதை சொல்லி காண்பிப்பார்கள். உங்களையே எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் நேசிக்கிற நபருக்காக அநேக காரியங்களை செய்யலாம். அவர்களுடைய அன்பை தக்க வைத்துக் கொள்ள இன்றைக்கு அநேகர் எவ்வளவோ பாடுபடுகிறார்கள். அதிலும் காதலர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அவமானத்தை கூட பொருட்டாய் எண்ணுவதில்லை. வீதியில் அழுகிற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய அன்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அவர்களுடைய அன்பு உண்மை என்பதை நிரூபிப்பதற்காக என்னென்னவோ காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் எதிர்த்தரப்பினர் அதை புரிந்து கொள்கிறார்களா என்றால் 99% புரிந்து கொள்வதே இல்லை. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் அவரை அநேக நேரத்தில் நேசிக்க மறந்தாலும், நீங்கள் அவரை அநேக நேரத்தில் காயப்படுத்தினாலும், அவருக்கு பிரியமில்லாததை எல்லாம் செய்து அவரை துக்கப்படுத்தினாலும் கூட, அவர் இமை பொழுது கூட உங்களை விட்டு தூரம் போகாமல் உங்கள் அருகில் நின்று கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாரே. இந்த அன்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுக்கு தாயின் அன்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், தந்தையின் அன்பு என்னவென்றே தெரியாமல் இருக்கலாம். எனக்கு நண்பர்களே இல்லையே, நான் உண்மையாய் நேசிக்கிறேன், ஆனால் எனக்கு யாரும் உண்மையாய் இல்லையே என்று நண்பர்களின் சிநேகம் என்றால் என்ன என்று தெரியாமல் இருக்கலாம். அல்லது வேற எந்த உறவினர்களின் சிநேகமும் எனக்கு இல்லையே, நான் எல்லாரையும் நேசிக்க விரும்புகிறேன், அநேக உறவுகள் எனக்கு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தோணுகிறது, ஆனால் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்காகவே பிறந்து உனக்காகவே ஜீவனை தந்த ஒருவர் இருக்கிறார். உனக்காகவே உயிர் தெழுந்தார். நீ நித்தியத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய மொத்த ரத்தத்தையும் உனக்காக சிந்தினாரே. அப்படிப்பட்ட அன்பை நீ அறியாமல் இருக்கலாம், ஒருவேளை அறிந்து தூரம் போயிருக்கலாம். இன்றைக்கு மனம் திரும்பி அவரிடத்தில் வா. அவர் உன்னை மீட்பதற்காக, உன்மேல் அன்பு கூறுவதற்காக தன்னையே தந்தாரே. நீ நித்திய ஜீவனில் பிரவேசிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் தன் ஜீவனையே கொடுத்தாரே. இதை போல உன்னை நேசிக்க இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்கவே முடியாது. பொய்யான அன்பை நம்பி ஏமாந்து போகாதே. பொய்யான நபர்கள் மேல் அன்பை செலுத்தி ஒவ்வொரு நாளும் காயப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, நீ இன்றைக்கு அவருடைய அன்பிற்கு வந்துவிடு. அவர் உன்னை அழகாய் பார்த்துக் கொள்வார். நீ நேசித்த நபர்கள் அநேக இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி இருக்கலாம், அழுகை மட்டும் மிஞ்சி இருக்கலாம். ஆனால் உன்னை நேசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அழுகையை மாற்றி உன் கண்ணீரை துடைத்து உன்னை அழகாய் பார்த்துக் கொள்வார். ஆகவே அவருடைய அன்பை உணர்ந்து கொள். அவர் உன்னை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.